ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா வந்து பிக் பாஸ் நடக்குமா நடக்காதா, இதை பேன் பண்ணுறாங்களா, இந்த மாதிரிலாம் பல சர்ச்சைகள் போயிட்டுருக்க மக்களே. ஸோ எதனாலன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பொலிட்டிக்கல் மேன் ஒருத்தர் வந்து ஆல்ரெடி வந்து இதை பற்றி வந்து பேசிட்டு நம்ம ஆவடி ஸ்டேஷன் இருந்துச்சுல்ல, அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ பிக் பாஸ் வந்து நடத்தக்கூடாது, அதில் வந்து குழந்தைங்களாம் பார்க்குற சேனல் இது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால் பிக் பாஸ் நடக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் ஸ்டார்ட்டே ஒரு அஞ்சாவது வாரம் நினச்சிக்கோங்களேன். ஸோ இதுக்கு ஸ்டார்ட் ஆன ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார் அவர். ஸோ அது கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அது ஒரு இஷ்யூவாக போயிட்டு இருந்துச்சு. பட் அதை பற்றி யாருமே பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணல. ஓகே, இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கு, இந்த மாதிரி நம்ம வந்து கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணியிருக்கோம் தான் போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து சடனாக என்ன ஆயிடுச்சுன்னு தெரில, இன்னிலேருந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 போலீஸ் கிட்ட வந்து வந்துட்டாங்களாம். எங்கள் பிக் பாஸ் செட் அப்படியே வெளில காட்டுறாங்க. வெளில இருந்து பார்க்கும்போது பிக் பாஸ் செட் வந்து வெறும் தகர டப்பா மாதிரி தான் இருக்குது. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து பயங்கரமாக வந்து பண்ணியிருக்காங்க. அது ஒரு பக்கம் வைக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட 300லேருந்து 400 போலீஸ் கிட்ட வந்து குவிச்சிருக்காங்களாம். ஸோ யாருன்னா வந்து ஏதாவது போராட்டம் பண்ண ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து போலீஸ் எல்லாருமே அவங்க வெளியே நின்றுட்டு இருக்காங்களாம். ஸோ அது வீடியோ நம்ம சேனல் நியூஸ் எல்லா சேனல்லையும் போட்டிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா வந்து பிக் பாஸ் நடக்குமா இல்லையான்றது எனக்கே வந்து கொஞ்சம் பல டவுட்டுகளாக இருக்குது. ஸோ எதுக்காக இந்த போராட்டம், எதனால் வந்து பிக் பாஸ் ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வரலாற்றிலே இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட சீசன் 8 வரைக்கும் போயிருக்கு. இது வரைக்குமே வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்ததே கிடையாது. ஸோ 9வது சீசனை மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னா வந்து உள்ளே இருக்கிற நபர்களை வந்து ஒன்று லவ் பண்ணுங்கடா, இல்லைனா ஃப்ரெண்டாக இருங்கடா, இல்லை அதாவது தப்பு கிடையாது, ஓகேங்களா. ஸோ பிக் பாஸ் வீட்டில் லாஸ்ட் சீசன் வந்து இவரெல்லாம் வந்து ஜெஃப்ரி வந்தார், இது மாதிரி நிறைய பேர் பேசினாங்க. அதுக்கு முன்னாடி சீசன்லாம் வந்து நம்ம ஆவடி நிக்சன் குத்திடுவேன் கொலையிடுவேன் இவரெலாம் வந்தார். அதெல்லாம் வந்து ஒரு பார்க்குறது ஒரு லவ் கண்டென்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது என்ன ஆயிடுச்சுன்னு இந்த சீசன் வந்து லவ்வும் தாண்டி அடுத்த லெவல் கண்டென்ட்டாக போனதால் ஸோ இது வந்து நிறைய மக்களை சின்ன சின்ன பசங்களாம் பார்க்குறாங்க, அதனால் வந்து இதை பேன் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ லாஸ்ட்டு 2 வாரம் முன்னாடி சேதன் சொல்லியிருந்தார், என்கிட்ட வந்து பிக் பாஸே பார்க்க முடியலங்க, வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பல பேர் என்கிட்ட சொன்னாங்க. நான் வந்து குழந்தைங்களாம் பார்க்குற சேனல் சொன்னாங்க. அதுக்கு நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஸோ குழந்தைங்கள வந்து என்னென்ன பார்க்குறோமோ உங்களுக்கே தெரியலங்க, எல்லாமே வந்து குழந்தைங்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள வந்து நான் வந்து ஒரு பேசி ஒரு இதுக்காக ஸ்டாப் பண்ணி வச்சிட்டேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்காதீங்கன்றது ஆல்ரெடி வந்து ரிவீல் பண்ணியிருந்தார். ஸோ அதே மாதிரி தான் இந்த அரோரா இருக்காங்களா, அரோரா அவங்க பேசுகிற விஷயங்கள் எல்லாமே 18+ கண்டென்ட் தாங்க. நான் சொன்னால் நிறைய இடத்துல 18+ இந்த மைக்கை கழட்டி வச்சு பார்க்குறது அப்படிலாம் பேசுறது, இதெல்லாம் வந்து அவங்க பண்ணுற நிறைய மிஸ்டேக்ஸு அவங்க மேலேயும் இருக்குது. அவங்க அப்பா கமருதீன்கிட்ட எப்படி பேசுகிறாங்க அவங்களுக்கு தெரியல, அந்த ஒரு விஷயங்கள். அது தவிர்த்து நம்ம பார்வதி மற்றும் கமருதீன் வந்து அவங்க பேசுகிறதே வந்து கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு கிளியராக தெரியல, ஓகேங்களா. அந்த மாதிரி ஆல்மோஸ்ட் அப்படியே இருக்குது. ப்ளஸ் ஜெயிலில் வந்து சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. எனக்கு கேட்ட பிக் பாஸ் வந்து எல்லாம் பீப் போட்டிருக்கலாம், ஓகேங்களா? பீப் போட்டிருந்தா வந்து இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. எது எதெல்லாம் பீப் போடணுமோ அதெல்லாம் விட்டுட்டாங்க. ஸோ எதெல்லாம் போடக்கூடாது அதெல்லாம் பீப் போட்டு அதை வந்து பண்ணிட்டாங்கன்னா பிக் பாஸ் நினைச்சாங்க, எவ்வளோ தாண்டா பீப் போடுறது, ஷோ ஃபுல்லாக பீப் தான் போடணுமா அப்படின்ற ஒரு கட்டத்தில் கூட பிக் பாஸ் இருந்தாங்க. ஸோ சேதானனும் கேட்டிருந்தார், எவ்வளோ தான் கலை பீப் போடுறது, கலை தான் பீப் போட்டு பீப் போட்டே இருக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ கலைக்கு போட்ட பீப் வந்து நம்ம பார்வதி, கமருதீன் மற்றும் வந்து அரோரா இவங்கெல்லாம் பேசினாங்க, துஷார் இவங்கெல்லாம் பேசும்போது ஸோ இவங்களுக்கும் சேர்த்து போட்டிருந்தா இவ்வளோ பெரிய சர்ச்சை வந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு வேளை வந்து பிக் பாஸ் வந்து இழுத்து மூடிடுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒரு வேளை வந்து ஏதாவது ஒன்று பேசி காம்ப்ரமைஸ் ஆகிட்டு ஸோ ஷோ ரன் பண்ணுவாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மக்கள்லாம் சொல்கிறாங்கன்னா தயவுசெய்து ஷோவை க்ளோஸ் பண்ணுறங்க, இந்த கண்டஸ்டன்ஸை வச்சு நீங்கள் வந்து ஷோ நடத்துறது ஷோ நடத்தாமலே இருக்கலாம், இது வந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு, ஸோ இதை யூஸ் பண்ணிங்கன்னு சொல்லி பிக் பாஸ்க்கே அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு வந்து கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க. ஆனால் இப்போ வைல்ட் கார்டு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு மாறி இருக்குது. ஸோ எல்லாமே கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. பிக் பாஸ் வந்து எல்லாருக்குமே டாஸ்க் கொடுத்துட்டு எல்லாம் பிஸியாக இருப்பாங்க. யாருக்கும் டாஸ்க் கொடுக்குறதா இல்லாமல் இருக்கிறதெல்லாம் எல்லாமே வந்து வேறு கேட்டகரியில் போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பிக் பாஸ் பார்க்குறதால சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியுது. ஸோ இது வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இப்போதைக்கு வந்து இந்த ஒரு போராட்டம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதனாலலாம் ஒரு வேளை வந்து நேற்று வந்து லைவ் ஷோ கூட போடாமல் இருந்திருக்கலாம். சாட்டர்டே வந்து எப்பவுமே லைவ் போடுவாங்க, ஃப்ரைடே நடந்தது. பட் நேற்று வந்து அதனால் போடாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னன்றது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரில மக்களே. ஸோ கிளியராக வந்த பிறகு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.